பகஹ ஜலே திஷ்டதி, கொக்கு நீரில் நிற்கிறது. புரியுறதா? இதுல ஜலே அப்படின்றது சப்தமி விபக்தி. புரியுறதா? பகஹா அப்படின்றது பிரதமா விபக்தி. சரியா? அடுத்தது பகஹா மத்ஸ்யம் காததி, கொக்கு மீனை சாப்பிடுகிறது. சரியா? இதுல பகஹா அப்படின்றது பிரதமா விபக்தி, மத்ஸ்யம்ன்றது என்ன விபக்தி?
द्वितीया
மீனை வந்து த்விதியா விபக்தி சுவாமி.
த்விதியா விபக்தி. நல்லா சொன்னப்பா. சரி, மூணாவது பகஹா ஜலம் பிபதி, கொக்கு நீரை குடிக்கிறது.
ரெண்டாவது
இதுல ஜலம்ன்றது என்ன விபக்தி?
சுவாமி.
ரெண்டு.
அது அது
ரெண்டாவது
द्वितीया विभक्तिः.
அகைன் த்விதியா விபக்தி. நல்லா சொன்னீங்க. அடுத்தது பகஸ்ய சஞ்சுஹு. நீங்க கேட்டீங்களா, இதுதான் அந்த வேர்டு.
ஆ ஓகே, ஒரே ஒரு நிமிஷம் எழுதி ஆ
சரியா? எழுதிக்கோங்க. பகஸ்ய சஞ்சுஹு தீர்க்கஹ. இங்க இடம் இல்ல, அதனால அஸ்தின்னு எழுதல, கூட அஸ்தின்னு எழுதிக்கோங்க. சரியா?
ஓகே.
பகஸ்ய சஞ்சுஹு.
கொக்கோட
வெயிட் பண்ண ஒரே நிமிஷம். பகஸ்ய சஞ்சுஹு தீர்க்கா அஸ்தி.
சுவாமி.
கொக்கினுடைய அழகு, நான் மூக்குன்னுட்டேன், அழகு.
மூக்கு.
சரியா? அழகு இப்படி இப்ப நீட்டா இருக்கு இல்லையா, அதை வச்சு அது அந்த ஃபிஷ் எல்லாம் எடுக்கிறது, சாப்பிடுறத பாரு, அது அழகு.
கரெக்ட்.
சரியா? கொக்கினுடைய அழகு நீளமாக உள்ளது. தீர்க்கா அப்படின்னா நீளமாக. சரியா? அப்போ the crane has,
தீர்க்கஹானா வந்து பெருசு தானே சுவாமி?
ஆமா, விஷாலகான பெருசு, தீர்க்கா நீளமான. சரியா?
எஸ் சுவாமி.
சரி. The crane has a long beak.
long.
சரியா? சரி, அடுத்தது பகஸ்ய வர்ணः ஸ்வேதः அஸ்தி. பகஸ்ய வர்ணः ஸ்வேதः அஸ்தி அப்படின்னா என்ன அர்த்தம்? கொக்குனுடைய வண்ணம் வெள்ளை. புரியறதா?
புரியுது.
இதுல பகஸ்யன்றது எத்தனாவது விபக்தி?
ஆ சரி, ஆறாவது.
ஆறாவது
बकस्य षष्ठी विभक्तिः.
ஆ
ஆஹ்
षष्ठी.
ஆ, ஆறாவது. ஆமா ஆமா.
ஆஹ் சஷ்டி விபக்தி.
ஆ, ஆ.
சரியா? சரி, இதுல திஷ்டதி, காததி, பிபதி, அஸ்தி நாலு கிரியாபதங்கள் பார்த்திருக்கோம். நாலு கிரியாபதங்கள் என்ன சொல்லுங்க?
பிபதி, காததி, அஸ்தி, இன்னொன்னு என்ன?
तिष्ठति
திஷ்டதி.
பிபதி.
ஓகே.
பிப.
சரியா? புரியுறதா?
ஓகே.
இப்போ இந்த நாலு கிரியாபதங்கள் பார்த்தோம் இல்லையா? திஷ்டதி, பிபதி, காததி, அஸ்தி, இதனாலும் பார்த்தோம் இல்லையா? இதெல்லாம் வந்து என்ன காலம் சுவாமி? இதெல்லாம் இதெல்லாம் என்னது?
இதெல்லாமே லட்லகாரः வர்த்தமானகாலः.
வர்த்தமானம்.
உம் இது எல்லாமே வந்து லட் லகாரஹா வர்த்தமான காலஹா. சரியா?
Present tense. Present tense.
Present tense.
Correct. சரி,
Is is happening.
சரியா தெரியறதா? இந்த பிக்சர் சரியா தெரியறதா?
இல்ல இல்ல ஆயிடுச்சு சுவாமி.
பிளர்ரா இருக்கா? சரி, இது பாருங்க.
தெரியுது. ஆ.
லட் லகாரஹா. சரியா? வர்த்தமான
காலஹ.
காலஹா. சரியா?
கரெக்ட்.
இதுல எப்படி நமக்கு சப்தத்துக்கு சஷ்டி விபக்தி, சப்தமி விபக்தி, பிரதமா விபக்தி சொன்னீங்க இல்லையா? அதே மாதிரியே அஸ்தி, பிபதி, காததி இதெல்லாம் வந்து இதுல சப்தத்துல எப்படி விபக்தியோ அதே மாதிரி இங்க ஏதாவது ஒண்ணு இருக்கணுமா இல்லையா?
पुरुषः.
ஆஹ் புருஷா.
प्रथम प्रथमपुरुषः एकवचनम्.
உம் பிரதம புருஷா.
एकवचनम्.
சரியா? சரி, என்ன வச்சனம் சாரநாயகி சொன்னா?
एक
ஏக வச்சனம். புரியுறதா? அதையும் எழுதிக்கோங்க, ஏக வச்சனம். புரியுறதா? சரி, அங்க வந்து சப்தத்துக்கு பேரெல்லாம் உண்டா இல்லையா? இது ராம சப்தம், இது சப்தம்,
ஆமா.
अस् धातुः.
இது ஆஹ் அதே மாதிரி தாத்து பேர் உண்டு.
धातुः रूट् वर्ड्.
சரியா? இப்போ நான் இந்த இடத்துல பிபதி அப்படின்னு எழுதுறேன்னா இது என்னது? இது
पि धातुः. पिप् धातुः.
பிப் பிப் தாது.
पिब्.
சரியா? அடுத்தது அஸ்தி.
अस् धातुः.
உம் இது அஸ் அஸ் தாது. சரியா?
இல்ல இல்ல, இது ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன் சுவாமி. இது என்னது இது? பி பி
पिब.
பிப.
பி
சொல்றேன் சொல்றேன். ஓ, நம்ம சப்தம் வந்து ராம, ராமௌ, ராமாஹ சொல்றோமா இல்லையா?
ஆ. ஆமா.
அதுல ராமஹான்றது ஏகவச்சனம்,
ஆமா.
ராமௌன்றது த்விவச்சனம், ராமாஹான்றது பகுவச்சனம்.
பி வச்சனம். ராமஹா வச்சனம். கரெக்ட்.
அதே மாதிரி இது சப்தத்துல இருக்க மாதிரி இன்னொரு ஒரு டாபிக் போங்கும்.
சரி சரி, கரெக்ட்.
தாத்து. தாத்துல ஒரு லகாரம் வந்து லட்டு லகாரம்.
ஆ.
சரியா?
சரி.
லட்டு லகாரம்ன்றது பிரசன்ட் டென்ஸுக்காக எடுத்துக்க கூடியது. சரியா?
கரெக்ட் கரெக்ட். ஆமா.
அதுல இருக்கக்கூடியதுல பிபதி, பிபதா, பிபந்தி.
ஆ.
சரியா?
சரி, கரெக்ட்.
ஆ, இப்போ ராமஹ பிபதி, ராமௌ பிபதஹ, ராமாஹ பிபந்தி.
பிபந்தி பிபதः சாரி.
पिबन्ति।
கரெக்ட்.
இதுலயும் பிபத்தின்றது ஏகவச்சனம்,
ஆமா.
பிபதஹ த்விவச்சனம், பிபந்தின்றது பகுவச்சனம்.
ஆமா. பகுவச்சனம்.
சரி, அங்க எப்படி ராம அப்படின்றது ஒரு ரூட் வேர்டு இருக்கா இல்லையா?
கரெக்ட் கரெக்ட். ஆமா.
அந்த ரூட் வேர்டு வந்ததுக்கு அப்புறமா தானே ராமஹா ராமௌ ராமாஹா ராமம் இதெல்லாம் சொல்றோமா இல்லையா?
ஆமா.
அதே மாதிரி தாத்துவுக்கும் ஒரு ரூட் வேர்டு இருக்குமா இல்லையா?
ஓகே. ஆ.
அந்த ரூட் வேர்டு தான் இது.
பி பிபவாது பிபவாது.
புரியுறதா?
ரூட்.
பிப்.
பிப்பா பிப். ஓகே. ஆ.
ஆமா, இது பாருங்க, இது பாருங்க, பி ப போட்டுட்டு கீழே ஸ்ட்ரோக் போட்டு பிப்.
போர்டு போட்டுறீங்க. ஓகே ஓகே.
புரியுறதா? அப்போ சொல்லும் போது பிப் தாதுஹு லட் லகாரஹ வர்த்தமான காலஹ ஏகவச்சனம் த்விவச்சனம் பகுவச்சனம் பிரதம புருஷஹ பிபதி பிபதஹ பிபந்தி மத்தியம புருஷஹ பிபசி பிபதஹ பிபத உத்தம புருஷஹ பிபாமி பிபாவஹ பிபாமஹ.
பிபதா.
புரியுறதா?
புரியுது.
சோ ஒரு ஒரு நீங்க ரெண்டு ஈஸியா கம்பேர் பண்ணி பாத்துக்கோங்க. இங்க சப் ஆ சப் ஆ சப்தத்துல சொல்லும் போது சப்தத்துல சொல்லும் போது லிங்கம் விபக்தி வச்சனம், ஆமாவா இல்லையா?
போர்டு காமிங்களா சுவாமி? போர்டு காமிங்களா? இல்ல இல்ல போர்டு காமிங்க சுவாமி. ஒரே ஒரு நிமிஷம். ஓகே. ஆ. ஓகே. ஆமா.
தாத்துன்னு சொல்லும் போது லகாரஹ காலஹ புருஷஹ தாத்துஹு வச்சனம். புரியுறதா?
அப்பா ஆடா ஞாபகத்துல வச்சுக்கணும்.
ஆஹ் ஈஸி. அது இப்ப அந்த சப்தம்லாம் முதல்ல நமக்கு கஷ்டமா இருந்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா கத்துக்க ஆரம்பிச்ச உடனே இப்ப நம்மளால ஓரளவுக்கு ஐடென்டிஃபை பண்ண முடியறது இல்லையா?
ஆமா.
அதே மாதிரி தாத்துக்களும் முதல்ல கஷ்டமா இருக்க மாதிரி தெரியும். ஆனா தாத்துக்களும் கஷ்டம் கிடையாது, சுலபமா படிச்சிடலாம். சரியா?
ஓகே.
சரி, இப்ப இந்த டாபிக் வரைக்கும் இருக்கட்டும். இதுக்கு அப்புறமா இருக்கக்கூடியத அடுத்த வகுப்புல பார்க்கலாம்.
ஒரே ஒரு நிமிஷம் சுவாமி, ஒரே ஒரு நிமிஷம்.
தன்யோஸ்மி. ம்.
லகாரஹ தாதுஹு வச்சனம், அப்புறம் என்ன சொன்னீங்க?
இதுல எழுதி காமிக்கட்டுமா?
இல்ல இல்ல வச்சனம்க்கு அப்புறம் நான் எழுதிட்டு இருக்கேன் இங்க.
புருஷஹா.
ஆ புருஷகா. ஓகே
சரியா?
ஓகே
ஓகேவா?
ஓகே சுவாமி. ஓகே
ஆம் மாமா.
காலஹா
ஓகே. புருஷகா பகரம் காலாக வருமா?
காலஹா அது ஆமா, அது order நீங்க எப்படி வேணாலும் வச்சுக்கலாம்.
Okay ஓகே
அஞ்சு விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். சரியா?
okay okay Swami. Thank you Swami.
சரி,
சுவாமி சுவாமி
Thank you Swami. நல்லா போட்டீங்க.
சொல்லுங்கம்மா.
சுவாமி இப்போ வந்து பழம் வந்து நபும்சகலிங்கம்னால வந்து ஆம், இதம் பழம் இல்ல ஏத்தத் பழம்.
ஆமா ஆமா,
ஆஹ் இதே வந்து ஆம், புல்லிங்கானா அகம் தேசः இயம் கதா இதம் பழம்.
ஆமா.
அது வரும்.
Wait wait wait. அயம் பாலகः, இயம் பாலிகா, இதம் பலம்.
இதம் புஸ்தகம் பலம்.
ஆமா. சரியா?
ஓகே.
சரி.
Yeah.
அனுராதாமா ஏதாவது டவுட் கேட்கணுமா?
இல்ல இல்ல மாமா.